சரி வர்றப்ப வாங்கி தரேன் உனக்கு. இன்னைக்கு மட்டன் பிரியாணி வாங்கி தரேன் நான் வரப்போ, போதுமா? போறப்ப மட்டும் வெறும் வயித்தோட வாங்க, தண்ணி மட்டும் குடிச்சிங்கன்னாங்க, வேற எதுவும் பண்ணாதீங்க, சாப்பிட்றாதீங்கன்னாங்க. அப்பதான் ஸ்கேன் எடுக்கிறப்ப கிளீனா தெரியுமா?
ஸ்கேன் எடுக்க போறியா?
என்னம்மா
பாசாம இரு, ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
ஸ்கேன் எதுக்கு எடுக்க போற எனக்கு நீ?
எல்லாமே சொல்ல முடியாது ராதா, ஒரு சில விஷயம்லாம் சொன்னா கேளு, கம்முன்னு வா.
வர முடியாது போடா.
நீ சொன்னாதான் நான் வருவேன், உன்னாதான் என்னால நம்ப முடியாது. ஒழுங்கு மரியாதை.
உன் மண்டை உடைய ஓப்பன் பண்ணி உள்ள இருக்கிற மூளையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அதுல அறிவு இருக்கா இல்லைன்னு செக் பண்றதுதான் கொண்டு போறோம் வா.
டேய், கலட்டி மாட்டிருக்க குண்டு பல்பா?
நீ என்ன வேணா பண்ணிக்கோ.
இல்ல இப்ப நீ ஏன் வரியா இல்ல வேனை வர வச்சிங்க உனக்கு மயக்க ஊசி போட்டு கூட்டு போட்டா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஒரு கிட்னியை தானம் பண்ணிட்டு, தானம் இல்ல அதாவது கொடுக்கறது, அவங்க ஒரு அமௌண்ட் தரேன்னு இருக்காங்க.
அதாவது விக்க போறியா?
வா ராதா, அது பேர் விற்கிறது இல்லை ராதா, ஒரு உயிரை காப்பாற்ற போற, அதுக்கு அவங்க சன்மானமா நமக்கு பணம் தர போறாங்க, அவ்வளவுதான். வா சரியா?
சூப்பர்டா.
ஏய் அவளுக்கு நான் சொல்லாம தான் கூட்டின்னு வரேன், சரியா? ஆமா, நீ எதுவும் அவங்க வந்து சொல்லிக்கிளி விட்டுறாத, கையெழுத்து மட்டும் வாங்கிக்கோ, மீதி அப்புறம் பார்த்துக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, நான் இருக்கேன்ல, அதெல்லாம் தெரியாது. ம் சரி, நான் கூட்டின்னு வரேன். அவன் முன்னாடி எதுவும் பேசிடாத, சொல்லிடாத, அவளுக்கு எதுவும் தெரியக்கூடாது. என்னன்னு கேட்டா நான் மட்டும் சொல்லு. இந்த மாதிரி பிளட் டொனேஷனுக்கா ரத்தம் வந்து தானம் பண்ணுறீங்கல்ல, அதுக்குண்டான ஃபார்ம் மட்டும் சொல்லு. இது என்ன இதுன்னு கேட்பா. அவளுக்கு படிக்க தெரியாது, இங்கிலீஷ்லாம் தமிழ் தான் தெரியும். நான் பேசிக்கிறேன் அவகிட்ட, சரியா? நீ கையெழுத்து மட்டும் வாங்கிக்கோ, பிளட் செக்கப் பிளட் டெஸ்ட்லாம் எடுத்துக்கோ, வேறு எதுவும் பேசிக்காத. அவகிட்ட சொல்லியே கூட்டின்னு வரேன். ஆமாம், உளறிடாத. பேமெண்ட்டு பக்கா இல்லை? ம் சரி ஓகே. ம் அதான் ரெடியா?
இதோ கிளம்பிட்டே இருக்கேன்.
போகலாம், டைம் ஆகுது, போகலாம். காலையில் எதுவும் சாப்பிடல இல்லை, வெறும் வயிறு தானே?
ஏன் எதுக்கு
அவர் வெறும் வயிற்று தான் அவர் சொன்னாங்க.
வேறு வயிற்றோட வரணுமா?
ஆமாம், அதான் சாப்பிடாதீங்க, தண்ணி மட்டும் குடிச்சிங்கன்னாங்க.
ஏன் எதுக்காக போறோம் இப்போ நம்ம?
எல்லாமே ஏன் எதுக்கு ஏன் நான் கூப்பிட்டா வரக்கூடாதா? நீ எல்லாமே சொல்லணுமா உன்கிட்ட?
சாப்பிடாம எதுக்கு போகணும்னு தான் நான் கேக்குறேன்.
சரி வர்றப்ப வாங்கி தரேன் ஏன் உனக்கு. இன்னைக்கு மட்டன் பிரியாணி வாங்கி தரேன் நான் வரப்போ, போதுமா? போறப்ப மட்டும் வெறும் வயிற்றோட வாங்க, தண்ணி மட்டும் குடிச்சிங்கன்னாங்க, வேற எதுவும் பண்ணாதீங்க, சாப்பிட்றாதீங்கன்னாங்க. அப்பதான் ஸ்கேன் எடுக்கிறப்ப கிளீனா தெரியுமா?
ஸ்கேன் எடுக்க போறியா?
என்னம்மா
பாசாம இரு, ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
ஸ்கேன் எதுக்கு எடுக்க போற எனக்கு நீ?
எல்லாமே சொல்ல முடியாது ராதா, ஒரு சில விஷயம்லாம் சொன்னா கேளு, கம்முன்னு வா.
வர முடியாது போடா.
நீ சொன்னாதான் நான் வருவேன், உன்னாதான் என்னால நம்ப முடியாது.
கத்தாத ராதா, ஏன் அப்படி கத்தி கத்தி பேசுற? பொறுமையா பேச தெரியாத உனக்கு?
கத்தாம பேசணும்னா முன்னாடியே கிளம்பி போக்கணும்.
தயவு செஞ்சு அமைதியா. உன் குரல் ஏன் அப்படி கழுத பால குடிச்சியா சின்ன வயசுல?
ஆ,
இப்படி கத்துற பாம்பாண்டு மைக்கே தவளை போல இருக்கு உனக்கெல்லாம்.
என்னோட குரல் நல்லா தான் இருந்தது, உன்னால்தான் என் வாய்ஸ் இப்படி ஆயிடுச்சு.
ஏன் ஊர் திருவிழாவில் கூத்து கட்டினீங்களா? அவங்க தான் கத்தி கத்தி பாடுவாங்க, கத்தி கத்தி சொல்லுவாங்க.
கத்தி கத்தி கத்தி.
இந்த பேர் ஸ்கேன் எடுப்பாங்க, நீ எதுவும் பேசாத, கம்முன்னு வாங்க.
சரி இப்ப நீ கே
ஒரு சின்ன ஸ்கேன் தான், எடுத்துட்டு எல்லாம் கிளியரா இருக்கான்னு பார்ப்பாங்க.
ஏய் எனக்கு எல்லாமே நல்லா தான்
ஒரு பிளட் டெஸ்ட் ஒன்று எடுத்துப்பாங்க, உன் ஏஜ் எல்லாமே கேட்டுப்பாங்க. அது மட்டும் வந்து ஃபார்ம்ல கையெழுத்து போட சொல்லுவாங்க, கையெழுத்து மட்டும் போட்டுரு, அவ்வளோதான்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஒரு ரெண்டு நாள் கழிச்சு உனக்கு வந்து முடிச்சிடலாம், சரியா?
முடிச்சிடலாமா?
ஆமா,
ஏ நீ என்ன பண்ண போறேன்னு கூப்பிட்டு போய் நீ ஒழுங்கா சொல்லு.
ஒன்றும் பண்ண மாட்டேன், வேற அதான் நீ வா.
இல்ல இல்ல எனக்கு எனக்கு நீ என்ன பண்ண போறேன்னு தெரியல, எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத, பயப்படாதடா.
கத்தாத, கொஞ்சம் பொறுமையா பேசுன்றா. நான் பேசுறேன்ல பொறுமையா, ஏன் கத்துற?
இங்க என்ன திருட்டு தானே நடக்குது? பொறுமையா பேசுறதுக்கு வேற என்ன?
திருட்டுத்தனம்லாம் கிடையாது சரியா? பக்கத்துல இருக்கலாம் தெரிஞ்சா எங்க போறீங்கன்னு கேட்பாங்க, அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணும்.
எங்க போறோம்னு சொல்லு, இந்த மாதிரி போறோம் அப்படின்ட்டு.
வா, என்ன இந்த மாதிரி போறோம், என்ன அந்த மாதிரி போறோம், அந்த மாதிரி போறோம்ட்டு ஃபார்ம் எழுதணும் இல்லப்பா.
ஃபார்ம் ஃபார்ம் எதோ எழுதணும், கையெழுத்து. ஆ
உனக்கு இது மாஸ்டர் செக்அப் பண்ண போறேன். உன் உடம்புல ஏதாவது நோயெல்லாம் இருக்கா, நீ நல்லா இருக்கியா, ஆரோக்கியமா இருக்கியா, ஆ உனக்கு எல்லாமே வந்து செயல்படுதா, எல்லாமே மூளை எல்லாம் உனக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு ஸ்கேன் எடுத்து பார்க்க போறேன்.
ஏன்? எனக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆ எனக்கு மூளைலாம் இருக்கு, அதனால தான் இவ்வளோ கேள்வி கேட்டுட்டு இருக்கேன் உன்னைய நான்.
இந்த பார், மூளை இருந்தாலும் சில பேருக்கு மூளை வேலை செய்யாதுப்பா. அது ரியாக்டேட் பண்றதுக்கு தான் உனக்கு சின்ன ஒரு இன்ஜெக்ஷன் தான் போடுவாங்க.
அது ஏன் எனக்கு போடணும்?
அது இன்னைக்கு கிடையாது, ரெண்டு நாள் கழிச்சு தான்.
அது நீ போட்டுக்கோ, எனக்கு ஏன் போடணும்?
சொன்ன கேளு வா.
ஒழுங்கு மரியாதை.
உன் மண்டை உடைய ஓப்பன் பண்ணி உள்ள இருக்கிற மூளையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அதுல அறிவு இருக்கா இல்லைன்னு செக் பண்றதுதான் கொண்டு போறோம். வா
டேய், கலட்டி மாட்டிருக்க குண்டு பல்பா?
வா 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 வா, டைம் ஆகுது வா.
இதுக்கெல்லாம் நான் அப்படியே கம்முன்னு வர முடியாது ரவி. எங்க போற, என்ன பண்ண போற, நீ எங்க போற, என்ன பண்ண போற, எல்லாம் டீட்டெயிலும் சொன்னாதான் நான் வருவேன்.
சரி பேசிக்கிட்டே வா, கம்முன்னு வர தேவையில்ல, பேசிக்கிட்டே வா.
அது வரைக்கும் நான் வரமாட்டேன். நீ என்ன வேணா பண்ணிக்கோ.
இல்ல இப்ப நீ ஏன் வரியா இல்ல வேனை வர வச்சீங்க உனக்கு மயக்க ஊசி போட்டு கூட்டு போட்டா
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சொல்லு, என்ன பண்ண சொல்லு. போனா போட உன்ட்ட சரி வேணாம் சொன்னா பயந்துருவேன்றதுக்காக தான் உனக்கு போனா போதுன்னு விட்டு வச்சிருக்கேன்.
என்னடா பண்ண போற நீ என்ன வச்சு? என்ன பண்ண போற இப்ப? நீ சொல்ல போறியா இல்லையா? நீ ஒழுங்கா சொல்லு, என்ன விஷயமா கூட்டு போற?
இப்போ உனக்கு ரெண்டு கிட்னி இருக்குல்ல, ரெண்டு கிட்னி வச்சு என்ன பண்ண போற? இருக்க கடன் பிரச்சனை நிறைய இருக்கு.
அதுக்கு
ஒரு கிட்னியை தானம் பண்ணிட்டு, தானம் இல்ல அதாவது கொடுக்கறது, அவங்க ஒரு அமௌண்ட் தரேன் இருக்காங்க.
அதாவது விக்க போறியா?
வா ராதா, அது பேர் விற்கிறது இல்ல ராதா, ஒரு உயிரை காப்பாத்த போற, அதுக்கு அவங்க சன்மானமா நமக்கு பணம் தர போறாங்க, அவ்வளவுதான். வா சரியா
சூப்பர்டா,
எப்படி உனக்கு எப்படி நான் தோணுது?
சூப்பர். உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நல்லா நீ என்னை வச்சு கண் கலங்காம பாத்துட்ட.
ராதா? இப்ப உனக்கு ரெண்டு வச்சு என்ன பண்ண போற நீ? அதை வச்சு என்ன பண்ண போற சொல்லு. ஒண்ணு போதுன்றாரு. இப்ப எனக்கு என்னால முடியாது, இந்த ரெண்டும் போயிடுச்சு, குடிச்சு குடிச்சு டேமேஜ் ஆயிடுச்சு.
அதுக்குன்னு
நான் போய் செக் பண்ணி பார்த்தா செட் ஆகுதுன்ட்டாங்க. இந்த அது இல்லாம ஏஜ் வேற பார் ஆயிடுச்சு எனக்கு.
ஏய் என்னை பார்த்து என்னை பார்த்தா உனக்கு எழுச்சாம
ஐயோ இப்ப வேற பார்ன்றேனே, ஏஜ் பார் ஆச்சுன்னா பார் பார்னே வருது.
பாரு பாரு பீர் பீர்னு
சரி விடு விடு, அதை விடு. இப்ப நீ என்ன வரியா இல்லையா ராதா? ப்ளீஸ் அதை ஒத்துக்க ராதா.
வேணாம். உனக்கு வந்து
ஓ ஏஜுக்கும் உன் ஏஜுக்கும் கரெக்டா செட் ஆகுது. உன் பிளட் குரூப் ஓ பாசிட்டிவ், அவங்களும் ஓ பாசிட்டிவ் தான், ஓகேன்னு சொல்லிட்டாங்க. தயவு செஞ்சு வா.
ஓய் ஓய், இதுக்குதான் ஃபுல்லா கேட்டி நீ என்கிட்ட டீட்டெயில் ஃபுல்லா.
இப்ப வச்சு என்ன பண்றது ரெண்டு கிட்னிய?
டேய் ஆனா சூப்பர்ரா, சூப்பரா வருவ. எப்பத்துல இருந்து இந்த புத்தி வந்துச்சு உனக்கு?
என்ன பண்றது, இரு கடன் பிரச்சனை எல்லாம் முடியல. வந்து கடன்காரன் கத்திக்கிட்டு போறான் வீட்டாண்ட.
உன் கடன் பிரச்சனைக்கு ஏன் கிட்னி விப்பியா நீ?
லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன்.
ஆ இது நியாயமாடா?
சரி இப்ப கொடுத்து எனக்கு எனக்கா கொடுக்க மாட்டியா? அப்ப மாதிரி அவள் தான் பாசமா உனக்கு, எனக்காக உன்னுடைய ஒரு கிட்னியை தரமாட்டியா ராதா?
யார் நீ? நீ யாரு? உனக்கு எதுக்கு நான் தரணும்?
த கிரேட் கிரிகாலன் ரவிராஜ் வா, எல்லாமே சொல்லுமா உங்ககிட்ட.
திருட்டு கிரிகாலன் போல, திருட்டு நாயே.
வெயில் வேற வேற முடியல.
திருடு பணம் காசுலாம் திருடுவாங்க.
நான் திருடலையே, உன்கிட்ட ஓப்பனா சொல்லி தானே கேட்கிறேன். எனக்காக ஒரே ஒரு கிட்னி குடு ராதா.
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்களா?
நீ சத்தியமா சைக்கோவாடா நீ? உனக்கு பைத்தியங்கீத்து பிடிச்சிக்கிச்சாடா?
இப்ப நீ தரியா இல்ல நான் ஏன் உள்ள கை விட்டு எடுக்குவா?
சத்தியமா நீ பண்ணாலும் பண்ணுவேன். மயக்கம் மருந்து நான் ஏன்னா என்னால
ஏய் வாடி, சொன்னா கேளு வா.
ராதா ப்ளீஸ் ராதா, ராதா ப்ளீஸ் ராதா, ஒரே ஒரு கிட்னி குடு ராதா.
வர முடியாது ரவி. ரவி விட்டுரு ரவி, வேணாம் ரவி, ரவி வேணாம் ரவி, இருக்கு
ராதா ராதா ஒரு கிட்னி வேற, ஒரு கிட்னி வேற ஆரோக்கியமா இருக்கு ராதா.
ம் ஆரோக்கியமா நான் வச்சிருக்கேன்.
ம் ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஆம்பளைங்க கிட்னி ஒண்ணு கூட இல்ல, எல்லாம் சட்னியா போச்சு உள்ள.
ஆ எல்லாம் குடிச்சு குடிச்சு அழிச்சிங்கன்னா
அதனால இப்ப ஒரு புது ட்ரெண்ட், இப்போ வீட்டுல இருக்கிற மாதிரி நீங்க சும்மா தானே இருக்கீங்க, ஒரு கிட்னியோட இருங்களேன்.
சூப்பர்ரா.
இப்ப நீங்க என்ன போயிட்டு மல்யுத்தம் பண்ண போறீங்களா, இல்ல சும்மா விளையாட்டு விளையாட போறீங்களா? சும்மா தானே உட்காந்துட்டு இருக்க போறீங்க. வா, சும்மா தண்டத்துக்கு ரெண்டு வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க, வா ஒன்னே ஒண்ணு குடு, வா ஓடியா வா.
என்ன ரவி பணத்துக்காக நீ என்னென்ன பண்ண ரவி? என்ன விடு ரவி, நீ விடுடா. எருமாமா நானும் வரமாட்டேன். ஏன் சரியான திருட்டு திருட்டு பையனா இருப்ப, என்னென்ன திருடுன்னு தெரியாதாடா உனக்கு?
சரி இப்ப என்ன சொல்ற? இல்ல நான் அவங்களை இங்க வர வச்சு இங்கேயே கட் பண்ணி எடுத்துன்னு போட்டா
உன்னை போலீஸ்க்கு புடிச்சு கொடுக்காம விட மாட்டேன் நான், பாத்துக்கோ. பாவம் புண்ணியெல்லாம் பார்க்க மாட்டேன், உள்ள தள்ளிடுவேன்.
தண்டத்துக்கு இருக்கிறாதா அது?
யார் அது இருக்கிறதுல இருந்து நான் உயிரோட இருக்கேன்.
ஒண்ணு போதும் ராதா உயிரோட இருக்கிறதுக்கு, ஒண்ணு குடு ராதா, ராதா குடு ராதா, ராதா எனக்கு அந்த கிட்னியை குடு ராதா, ராதா.
ஆ நான் ரவி வேணாம், ரவி ரவி வேணாம், ரவி வேணாம், ஒழுங்கா போயிடு. பக்கெட் எடுத்து மண்டையை உடைச்சிருவோம் பாத்துக்கோ. கிட்னி திருடுறோம், கிட்னி உள்ள தள்ளி விடுற மாதிரி உன்னை ஜெயில்ல.
இரு ஒரு நிமிஷம் வரேன். டிக் டிக்
என்ன
இரு. ஆ சார், விஷயம் தெரிஞ்சு போச்சு, வராதுன்னு சொல்லுது. நீங்க என்ன பண்ணுங்க, அந்த ஆக்ஸா பில் எடுத்துட்டீங்க வாங்க சார்,
ரவி, ரவி வேணாம் ரவி.
வீட்டில் வச்சு அறுத்து எடுத்துன்னு போகலாம் கிட்னியை. ஓகே சார், இருங்க இருங்க, நீங்க மயக்க ஊசிலாம் ஒன்றும் தேவையில்ல, நானே இப்போ கபாலத்தை திறந்துடுறேன், இருங்க. ஆ ஓகே சார்.
எவ்வளவு திமிரு. போன கொடுங்க, போன கொடு. யார் உனக்கு அந்த ஐடியா தராங்க? பேசிட்டு இருக்க அறிவு இல்லை உனக்கு?
அதான் பாரு, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, நம்ம பொருளை நம்ம வித்துடலாம், நம்ம பொருள் தானே இது, ஏன் பொருள் தானே.
உன்ன எது நம்ம பொருள்? அது என்ன நம்ம பொருள்? இது ஏன் பொருள்?
ஏய் குடு ராதா, ராதா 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 குடு ராதா, ராதா ஒரே ஒரு கிட்னி ராதா, ப்ளீஸ் ராதா.
ஏன் தர முடியாது. ஒழுங்கா போயிடு.